Its About Cinema இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல இந்த சீசனில் பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிறது பிரியங்காக்கும் மணிமேகலைக்கும் போயிட்டுருக்க அந்த ஒரு சண்டையை பற்றி தான். ஸோ மணிமேகலை ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவங்க இந்த மாதிரி வந்து எனக்கு நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டாங்க. பட் பிரியங்கா சைட்லேருந்து இப்பவும் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்காம இருக்காங்க. பட் ஒரு பெரிய கலவரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குக் வித் கோமாளி செட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ அது எப்போ நடந்திருக்கு, அதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அறிகுறியாக எபிசோட்லேயே வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் என்ன நடந்தது அண்ட் பிரியங்கா ஏன் இப்போ வரைக்குமே வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ட்ரிப்புக்கு வந்து கிளம்பிட்டாங்க, ஷோவெல்லாம் வந்து முடிச்சுட்டு. ஸோ அவங்க ட்ரிப்புக்கு கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமே வந்து மணிமேகலை வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு அது வந்து பயங்கர வைரலாகி இப்போ எல்லாருமே வந்து பேச பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ I think அவங்க ட்ரிப்லேருந்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பிரியங்கா வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு எக்ஸ்பெக்டேஷன். பட் அன்னைக்கு செட்டில் என்ன நடந்தது அண்ட் எந்த எபிசோடில் இதை வந்து நம்ம லைட்டாக வந்து அறிகுறி மாதிரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எபிசோட் நம்பர் ஃபார்ட்டி வந்து நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்கலாம். பட் ஃபர்ஸ்ட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த எபிசோட் நம்பர் ஃபார்ட்டியில் என்ன விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ண முடியும், அது நடந்ததுக்கு அதை லிங்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். எபிசோட் நம்பர் ஃபார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா திவ்யா துரைசாமி வந்து எவிக்ட் ஆகிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம விடிவி கணேஷும் வந்து எவிக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ முதல் டபுள் எவிக்ஷன் வந்து நடந்திருக்கும். அன்றைக்கி திவ்யா துரைசாமி வந்து எவிக்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து திவ்யா வந்து எப்பயுமே யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ட் எவிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் நேரம் பேசுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் அண்ட் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசுவாங்க. பட் அந்த வகையில் வந்து திவ்யா துரைசாமி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காவை பற்றி வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பிரியங்காவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாப்பியாக வந்து நம்மளை பற்றி ஹாப்பியாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து திவ்யா துரைசாமி பற்றி ஒரு சில விஷயங்களும் வந்து பேசியிருக்காங்க. அதில் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க போல். அப்போது வந்து உடனே மணிமேகலைக்கு வந்து கோவம் வந்துடுச்சான். ஸோ நான் பேச வேண்டிய விஷயங்கள்லாம் நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க, இந்த ஷோக்கு நீங்கள் பேசுகிறதுக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோவமாக எல்லார் முன்னாடியும் வந்து கேட்டுட்டாங்களாம். அப்போது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிரியங்காவுக்கு வந்து ஹர்ட் ஆகிருக்கு. உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போய் கேரவனில் உட்காந்துட்டு அவங்க பயங்கரமாக அழுதுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டீமில் இருந்து போய் கூப்பிட்ருக்காங்க போல். ஸோ இந்த மாதிரி வாங்க சமாதானப்படுத்தி ட்ரை பண்ணியிருக்காங்க போல். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ஷோக்கு அந்த எபிசோட்லேயே வந்து வரல. அதுக்கு அடுத்த நாள் எபிசோடு வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போது தான் வந்து பார்த்திங்கன்னா சரி மணிமேகலை கிட்டே வந்து பிரியங்கா இந்த மாதிரி ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகும்போது அப்போ பிரியங்கா வந்து சொல்லியிருக்காங்க, பிரியங்கா என்கிட்ட வந்து அவங்க ஏன் அந்த மாதிரி பேசணும், எல்லார் முன்னாடியும் எதுக்காக அவங்க என்கிட்ட அந்த மாதிரி கோபமாக பேசணும் அப்படின்ற எனக்கு ஒரு காரணம் தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து ப்ரொடக்ஷன் டீமில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை கிட்டே போயிட்டு வந்து சாரி கேட்க சொன்னாங்களா, அந்த மாதிரி ஒரு டைம் சாரி கேட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்களாம். ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி அவங்க வந்துட்டு என்னால் சாரி கேட்க முடியாதுன்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி, இவங்க என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, சரி ஒரு விளம்பர இடைவெளி வரும்போது, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கேட்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல். ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு ஷூட் நடந்திருக்கு. அதுதான் வந்து நம்ம எபிசோட் நம்பர் ஃபார்ட்டி ஒனில் பார்த்துருப்போம். அந்த எபிசோடில் தான் இது எல்லா பிரச்சனையுமே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த எபிசோடில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டில் வந்து அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருந்திருப்பாங்க. தாமு அவர்கள் வந்து கூல் டவுன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறமா மணிமேகலை இருந்திருக்க மாட்டாங்க. ரக்ஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி வந்து சில தவிர்க்க முடியாத காரணத்தினால மணிமேகலை ஷோ விட்டு இப்போது போயிருக்காங்க, இப்போ ஆங்கர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நடந்திருக்கு. ஸோ அவங்க வந்து நான் சாரி கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பி போயிட்டாங்களாம். ஸோ என் மேலே எதுவும் தப்பு இல்லை, என்னால் சாரி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து அன்றைக்கி வந்து நடந்திருக்கான். ஸோ இப்போது அதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எபிசோட் நம்பர் ஃபார்ட்டியில் வந்து திவ்யா துரைசாமி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷன் வந்து ஒரு மாதிரி அப்செட்டாகவே வந்து பிரியங்கா வந்து இருந்திருப்பாங்க. பின்னாடி வந்து குரேஷி கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அதை வந்து ஒரு ஜூம் வச்சு காட்டியிருப்பாங்க ஒரு ஸ்பெஷலாக. அது எதுக்கு காட்டினாங்க அப்படிங்கிறதே சுத்தமாக அப்போ வந்து புரியல. பட் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசி முடிக்கும் போதெல்லாம் வந்து திவ்யா துரைசாமி பேசி முடிக்கும் போதெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஓரமாக பின்னாடி வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இந்த ஃபோர்த் இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து தெரியும். அதுக்கப்புறமா திவ்யா துரைசாமி காதில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து சொல்லி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா சென்ட் ஆஃப் வந்து கொடுப்பாங்க. அதை மட்டும் தான் வந்து நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு சீக்வன்ஸ்லேயே வந்து நம்ம எங்கேயுமே வந்து அவங்கள பார்த்துருக்கவே முடியாது. ஸோ அடுத்த சீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா விடிவி கணேஷை வந்து எவிக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விடிவி கணேஷ் அவர்களை எவிக்ட் பண்ண சீனில் எங்கேயுமே வந்து பிரியங்கா இருந்திருக்க மாட்டாங்க. திவ்யா துரைசாமி வெளியே போனதுக்கப்புறமா பிரியங்காவை அந்த இடத்துல நம்மளால் எங்கேயுமே வந்து பார்த்துருந்துருக்க முடியாது. ஸோ அப்போ தான் வந்து பிரச்சனை நடந்திருக்கு போல். அதே மாதிரி மணிமேகலையும் வந்து பயங்கர அப்செட்டாக ஒரு மாதிரி நர்வஸாகவே வந்து அந்த எபிசோடில் வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அதாவது திவ்யா துரைசாமி வெளியே போனதுக்கப்புறமா. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இப்படி பார்க்கும்போது வந்து ஓகே இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போதைக்கு பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறத இப்போ வெளியே வந்திருக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.